Rithanya வோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லுது தெரியுங்களா? யாரோ கூட ஓடி போயிட்டா, ஏற்கனவே லவ் பண்ணிட்டு இருந்தா, அதனாலதான் வந்து புருஷன் கூட ஒழுங்கா வாழல. rithanya ஏன் இதெல்லாம் மறைச்சிருக்காங்க? பிரைவேட் பார்ட்ஸ்ல இருந்த காயங்கள், kavin ஒரு பக்கம் கொடுமை பண்ணது மட்டும் இல்லாம அவனோட அப்பா, அந்த காருக்குள்ள இருந்த நபர், இது எல்லாத்தையுமே டீடைல்டா நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டு புட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போலாம். சைடு கேப்ல சைக்காலஜி கத்துக்கலாமா? ஃபேமிலி சைக்காலஜி பத்தி தெரிஞ்சுக்கலாம். இருபத்தி ஏழு வயசே ஆன rithanya கல்யாணமாகி எழுபத்தி ரெண்டு நாள்லயே கல்யாண வாழ்க்கையில நடந்த கொடுமைகளை, டார்ச்சர்ஸ, physical abuse, mental abuse, verbal abuse, இவ்வளோ டொமஸ்டிக் வயலன்ஸையும் தாங்கிறதுக்கு என்ன காரணம்? சரி, யாராவது நம்மளால முடியல, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அவங்க வீட்டுல போய் சொல்லியிருப்பாங்க இல்லையா? அம்மா கிட்டயும் சொல்லல, அப்பா கிட்டயும் சொல்லல, கூட பிறந்த தம்பி கிட்ட போன்ல அவங்க சொல்லியிருக்காங்க, கணவர் அங்கங்க கடிச்சு வைக்கிறாரு, என்னால தாங்க முடியல, என்னால வெளியில எதுவுமே சொல்ல முடியல அப்படின்னு தம்பி கிட்ட சொல்லியிருக்காங்க. தம்பியும் வந்துட்டு என்ன பதில் சொல்றது அப்படின்னு அங்க தெரியல. சோ ஏன்னா இத பத்தின விழிப்புணர்ச்சி யாருக்குமே இல்லை. ஒரு செக்ஸ் எஜுகேஷன் அப்படிங்கிறத நம்ம ஸ்கூல்ல இருந்தே கொண்டு வரணும். ஆனா ஸ்கூல்ல செக்ஸ் எஜுகேஷன் அப்படின்றதுவே தவறாதான் பாக்குறாங்க. என்னமோ நம்ம செக்ஸ் எஜுகேஷன்னா physical relationship, intimacy, penetrative sex சொல்லி தர மாதிரி தான் நினைச்சுக்கிறாங்களே தவிர செக்ஷுவல் ஹார்மோன்ஸ் என்ன, அது எப்படி டெவலப் ஆகுது, பியூபர்ட்டின்றது என்ன, ஸோ அந்த பியூபர்ட்டிக்கு அப்புறமா ஆணும் பெண்ணும் எப்படி இருக்கணும், உடலுறவு அப்படிங்கிறத என்ன மாதிரியான பக்குவத்துல கையாளணும், இது எதுக்காக, அதாவது லவ் அப்படிங்கிறது என்ன, லஸ்ட் அப்படிங்கிறது என்ன, இது எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்கறது தான் இந்த செக்ஸ் எஜுகேஷன். என்னோட இந்த கைக்குள்ள ஒரு பொருள் இருக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லா உங்ககிட்ட நான் பேசிட்டு இருந்தேன்னா, இப்ப நான் பேசுறத கவனிப்பீங்களா? இந்த கையில என்ன பொருள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க கவனிப்பீங்களா? ஆப்வியஸ்லி உங்களோட கவனம் எல்லாமே உள்ள என்ன வச்சிருப்பாங்க, உள்ள என்ன இருக்கும் அப்படிங்கிறது தானே உங்க சிந்தனை. இப்பவும் அதை தானே நீங்க என் கையை தானே பாத்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரிதான். ஆனா என் கைக்குள்ள ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறது, என் கையை இப்படி வச்சு நான் பேசினாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இங்க ஒரு கியூரியாசிட்டியை நம்ம எங்க பில்ட் பண்றோம் அப்படின்னா, நம்மளா ஒன்ன வந்து இது தப்பு, இது தவறு, இந்த வயசுல இதை பத்தி நீ தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹார்மோனல் டெவலப்மெண்டல் ஆகும் போதே அவங்கள அந்த டீனேஜர்ஸை பொத்தி பொத்தி வைக்கிறதும் அவங்க கிட்ட ஒரு ஓப்பனா ஃப்ரீ டாக் கொடுக்காததும் தான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். இதுக்கு பெட்டர் ஸ்கூல்லையே வந்து ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் அப்படிங்கிறது பயாலஜி பேப்பர்ல இருக்குது. ஆனா அந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம்ன்ற யூனிட்டை மட்டும் அழகா ஸ்கிப் பண்ணிட்டு போயிருவாங்க. ஏன்னா இது உங்களுக்கே தெரியும், நீங்களே வந்து படிச்சுக்குவீங்க அப்படின்னு ஒரு பயாலஜி டீச்சரே, ஏன்னா நானும் டுவெல்த்ல பயோமேத்ஸ் தான் படிச்சு வந்தேன், என்னோட பயாலஜி டீச்சருமே அதை தான் சொன்னாங்க, ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் இதெல்லாம் உங்களுக்கே தெரியும், நீங்களே படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில இப்ப நீங்களே படிச்சுக்கோங்கன்னும் போது ரெண்டு விஷயம் நடக்கும். ஒண்ணு, தவறுதலா அதை பத்தி புரிஞ்சுக்கிறது. செக்ஷுவல் ஆர்கன்னா என்ன, ஈவன் நம்ம ஸ்கூல் புக்ஸ்லயே வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த புக்லயே ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் இருக்கும். ஒரு மேலோட ரீப்ரொடக்டிவ் ஆர்கன், ஃபீமேலோட ரீப்ரொடக்டிவ் ஆர்கன், பிரஸ்ட் எப்படி டெவலப் ஆகுது, என்ன மாதிரி எல்லாமே அங்க டீட்டெயில்டா கொடுத்துருக்காங்க. ஆனா இதை நம்ம வந்து ஒரு ஒரு கொச்சையாவோ அருவருப்பாவோ பாக்குறது. இன்னும் ஒரு சில பேர் வந்துட்டு ஸ்டூடெண்ட் லைஃப்லயே அதை ஃபன்னியா பாக்குறது, இங்க பாடுறா அங்க பாடுறா அப்படின்னு அந்த பிக்சர்ஸவே நம்ம ஃபன்னியா பாக்குறது. சில பேர் வந்து அதை பார்த்தே அவங்களுக்கு வந்து டெம்ட் ஆகி வேற மாதிரி எல்லாம் மூடு வர்றது எல்லாமே இருக்கும். ஸோ இதுக்கு பெட்டர் டீச்சரே வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டா என்ன? ஸோ அந்த ஒரு புரிதலும் ஒரு ப்ராட் மைண்ட் செட்டப்பும் செக்ஸ் எஜுகேஷன்னா என்னன்றது ஸ்கூல்லையே டென்த் லெவல்லையே வருது. எய்ட்ஸ், ஹெச்ஐவி இதை பத்தி எல்லாம் வந்து செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ்ன்னு சொல்லி ஒரு அவேர்னஸ் கொடுக்குறோமே. ஆனா இந்த தாம்பத்தியம் அப்படிங்கிறது வரும்போது ஒரு கணவன் மனைவி கிட்ட எப்படி நடந்துக்கணும், மனைவி கணவன் கிட்ட எப்படி நடந்துக்கணும், ஒரு ஏஜ் செட் பண்ணிக்கலாம்ல. சரி, நீங்க டுவெல்த் வரும்போது நம்ம சொல்லி கொடுக்கறதுக்கு ஆக்வர்டா இருக்கு அப்படின்னாலும் ஒரு பதினெட்டு வயசு ஆனதுக்கு அப்புறமா மேஜர் ஓட்டு போடுறதுக்கு எப்படி உரிமை இருக்கோ அதே மாதிரி அந்த மேஜர் அப்படின்னு பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா கம்பல்சரி செக்ஸ் எஜுகேஷன் கத்துக்கணும் அப்படின்னு ஒரு அவேர்னஸ் கூட வரலாம்ல. இப்ப இருக்கிற காலகட்டத்துல தேர்ட்டீன் அந்த டீனேஜ் ஆரம்பிக்கும் போதே பியூபர்ட்டியை ஃபேஸ் பண்ணிடுறாங்க யங்ஸ்டர்ஸ். அதாவது ஒரு பையன் அப்படின்னும் போது பெட் வெட்டிங்கா இருக்கட்டும், இல்ல மாஸ்டர்பேட் பண்றது, அவங்களுக்கான ஃபீலிங்ஸ், செகண்டரி செக்ஷுவல் ஹார்மோன்ஸ், மீசை வளர்றது, தாடி வளர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் பசங்களுக்கு நடக்குது. அண்ட் ஒரு பொண்ணுக்கு என்ன அப்படின்னா ஒரு அப்பர் பாடி டெவலப்மெண்டா இருக்கட்டும், இல்ல வந்து அவங்களோட மென்ஸ்ட்ரல் சைக்கிள், ஸோ இந்த பேட் எப்படி யூஸ் பண்ணணும், நாப்கின் எப்படி யூஸ் பண்ணணும், இதையெல்லாம் பத்தியும் நம்ம எஜுகேட் பண்றோம். ஒரு பொண்ணு வயசுக்கு வந்தா ஊரறிய நம்ம சொல்றோம், அந்த பொண்ணுக்கு அதிகமா அந்த மென்ஸ்ட்ரல்ல மட்டுமே ஃபோக்கஸ் பண்றோமே, அவங்களோட உடல் மாற்றங்கள் என்ன மாதிரி இருக்கு, ஃபீலிங்ஸ் எப்படி டெவலப் ஆகுது, இதை பத்தி பேசுறதுக்கு ஏன் கூச்சப்படுறோம்? ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க ஓப்பனா பேச ஆரம்பிச்சாங்கனாலே அண்ட் அம்மா அப்பா அவங்க கூச்சம் இல்லாம, ஏன்னா அவங்க என்ன மாதிரி பேசணும், குழந்தைங்க கிட்ட டீனேஜ் பருவத்துல இருக்கும்போது எப்படி அவங்கள எஜுகேட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் சொல்லி கொடுத்திருந்தா ரித்தன்யாக்கு ஏற்பட்ட செக்ஷுவல் டார்ச்சர், செக்ஸ் டாய்ஸை வச்சு டார்ச்சர் பண்ணது, இல்ல இடுப்பெலும்பு உடையிற வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு காம கொடூரமா நடந்துகிட்டது, இந்த பொண்ணோட பிரைவேட் பார்ட்ஸ்ல இருந்த காயங்கள், ஸோ இதை எல்லாமே வச்சு பார்க்கும்போது எந்த அளவுக்கு ஒரு பிசிக்கலி பிசிக்கலி அண்ட் மென்டலி ஒரு ட்ராமடைஸ்ட் ஆயிருக்காங்கன்றதே தெரியுது. அது எழுபத்தி ரெண்டு நாட்கள் அப்படின்னும் போது கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் அந்த பெயின்லயே எப்படி இருந்திருக்க முடியும்? இதை வந்து ஒரு தம்பி கிட்ட அங்கங்க கடிச்சு வைக்கிறாங்கன்னு கூட சொல்றதுக்கு ஒரு வெக்கம், ஒரு கூச்சப்பட்டுட்டு சொல்லாம மறைச்சதுதான் பெரிய தப்பு. இங்க என்ன நடந்திருக்கு, கவினும் கவினோட ஃபேமிலியும் வந்து அவங்க எமோஷனல் பிளாக்மெயில், இப்ப இங்க நடக்கிறதெல்லாம் உங்க வீட்டுல போய் சொன்னேன்னா நான் சூசைட் பண்ணிக்குவேன், நான் வந்து உன்னை கொன்றுவேன், இல்ல எதையாவது ஒரு வகையில எமோஷனல் பிளாக்மெயில், அதுக்கு ஒரு ஆதாரமா தான் ஒரு நிர்வாணமா வீடியோ எடுத்துட்டு பெட்ரூம்லயே அவங்க மாமியார் பண்ற வேலையா கேமரா ஃபிக்ஸ் பண்ணி ரெண்டு பேரும் இன்டிமேட்டா இருக்கிற வீடியோ எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தயவு செஞ்சு உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க. பேரண்ட்ஸ் கிட்ட உங்களுக்கு சொல்ல முடியல அப்படின்னாலும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லலாம். ஆனா Rithanya வோட ஆடியோல வந்து அவங்க நல்லா தெளிவா பதிவிட்டது என்னன்னா, எல்லார்கிட்டயும் இதை நான் சொல்லி சொல்லி எனக்கு வந்து அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது rithanya வந்துட்டு அவங்களோட வீட்டுல சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் தம்பிகிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து மூடி மறைச்சு சொன்னாங்களோ இல்ல வந்து வெளிப்படையா சொன்னாங்களோ, கடைசி இறக்குறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா கிட்ட ஃபுல் டீடைல்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ அம்மா என்ன சொல்லியிருக்கணும், அதுக்கப்புறமாவது அவங்க இந்த அளவுக்கு ஒரு வேதனையில இருக்காளே இந்த பொண்ணு தனியா அனுப்பலாமா, தனியா ஏன் அனுப்பணும், அதுதான் என்னோட முக்கியமான கேள்வி. கூட யாராவது போயிருந்திருக்கலாம். அம்மா வீட்டுல இருந்து தான் கார் எடுத்துட்டு கோயிலுக்கு போறேன்னு சொன்னாலுமே நீங்க ஓகே தனியா வந்து பொண்ணு போய் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரட்டும் அப்படின்னாலும் சூழ்நிலை எந்த மாதிரி இருக்கு, அவங்களோட சூழ்நிலையும் பிரச்சனைகளையும் ஒப்பிட்டு பார்த்துட்டு நம்மளுக்கு தானே ஒரு அவேர்னஸ் வேணும். அவ அந்த மாதிரி முடிவு எடுக்க மாட்டா, அப்படிலாம் பண்ண மாட்டான்னு நம்மளாம் எப்படி ஜட்ஜ் பண்ண முடியும்? ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான செயலை, கொடூரமான கஷ்டங்களை வந்துட்டு அவங்க அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்கன்னும் போது கண்டிப்பா ஒரு கேர் அண்ட் அட்டென்ஷன் தான் வேணும். Rithanya வோட இந்த விபரீதமான முடிவுக்கு அவங்க எல்லாருமே தான் காரணம். ஏன்னா சொசைட்டியோட ப்ரெஷர், சொசைட்டி என்ன நினைக்கும், நம்மளை வந்துட்டு யாருமே அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லையே, நம்ம பிரச்சனைகளை யாருமே கவனிக்கவே இல்லையே, இதை வந்து நான் வீட்டை விட்டு ஓடி போயிருந்தாலுமே என்னை திருப்பி தான் எல்லாருமே கார்னர் பண்ணிருப்பாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், இந்த சூழ்நிலையில rithanya வெளியில போயிருந்தா என்ன நடந்திருக்கும்? யாரோ கூட ஓடி போயிட்டா, ஏற்கனவே லவ் பண்ணிட்டு இருந்தா, அதனாலதான் வந்து புருஷன் கூட ஒழுங்கா வாழல, அப்படியே ஒரு பெண் மீது அவங்க மேல பழிய போடுறதுக்கு தான் இருப்பாங்களே தவிர டௌரி கேஸ்ன்னு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல rithanya கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாலும் என்ன நடந்திருக்கும்? இல்ல இவ வந்து பொய் சொல்றா அப்படி இப்படின்னு அதை சமாளிக்கிறதுக்கு தான் பார்த்திருப்போம். சோ இந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிங் சிஸ்டம் சரியில்லாம இருக்கிறதுனாலதான் சில பெண்கள், ஏன் அப்படின்னா பல பெண்கள் வந்துட்டு வேணும்னே வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, சீன் போடுறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை அந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி மேனிபுலேட்டிவா இருக்காங்கன்னுலாம் சொல்றீங்க இல்லையா? சோ உண்மையிலே நடக்கிற பிரச்சனைகளை வந்து அதை காது கொடுத்து கேட்காம இருக்கிறதே ஒரு பெரிய தப்பு தான். அத இதனாலேயே நிறைய பெண்கள் அசிங்கம் வெக்கம் அப்படின்னு சொல்லிட்டே அந்த மானம் அப்படின்ற ஒரு விஷயம் எங்க இருந்து வந்துச்சு? மானத்தை காப்பாத்துற குடும்ப மானம் இல்ல ஒரு கௌரவம் அப்படின்னு சொல்லியே ஒரு பெண்ணோட வாழ்க்கையை முடிச்சுக்கிற ஒரு சூழல் ஏற்படுது. யார் என்ன சொன்னாலும் கவலை இல்லைங்க. ஏன்னா இந்த எலும்பில்லாத நாக்கு எப்படி வேணாலும் பேசிட்டே தான் இருக்கும். உங்களோட மன உளைச்சல், உங்களோட பிரச்சனைகள், உங்களோட கஷ்டங்கள், இது எல்லாமே வந்து கவனிக்கக்கூடியவை. நீங்க எதுக்கு உங்களோட உயிரை விடணும்? உங்களோட தன்னம்பிக்கையும் உங்களோட மகிழ்ச்சியையும் உங்களோட நிம்மதியும் நீங்க மத்தவங்களுக்காக எதுக்கு ஸ்பாயில் பண்ணணும்? ஸோ சொல்லி பாருங்க. சொல்லி பார்த்து அங்க கேட்கலையா அங்க இருந்து மூவ் ஆன் பண்ணுங்க. ஏன்னா சில பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ வீட்டை விட்டு வெளியில போயிட்டீங்கன்னா அந்த உலகம் எப்படி பார்க்கும், யாராவது உன்னை ரேப் பண்ணிட்டா என்ன பண்றது, ஒரு சேஃப் இல்லை, வெளியில போய் கஷ்டப்படுவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட எல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஒரு பக்கம் வெளி உலகத்துல என்ன நடக்குதுன்ற ஒரு விழிப்புணர்ச்சி தேவைதான். வெளி உலகத்துல போய் நீ என்ன பண்ணுவ, யாராவது உன்னை ஏதாவது பண்ணிட்டா வெளியில போய் ஓடி போய் நீ உன்னோட வாழ்க்கையே நாசம் ஆயிரும், இல்ல ரெண்டாவதா யார்ட்டையாவது கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவன் உன்னை எப்படி துன்புறுத்துவான், இதெல்லாம் பத்தி யோசிக்கிறீங்களே பேரண்ட்ஸ். ஆனா இப்போ கரண்ட் லைஃப்ல அவங்க எந்த அளவுக்கு மன உளைச்சல்ல இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ரெக்கக்னைசேஷன் கொடுத்தாலே, ஒரு வேலிடேஷன் கொடுத்தீங்கனாலே சம்மந்தப்பட்டவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கும். அதுக்கப்புறம் முக்கியமான தேவை என்ன தெரியுங்களா? இவ்வளோ டிப்ரெஷன்ல இருக்கிறவங்களுக்கு கவுன்சிலிங் தான் தேவை. அவங்க கிட்ட கவுன்சிலிங் அப்படிங்கிறது ஒரு ப்ரொஃபஷனலிஸ்டா அசஸ்மெண்ட், தெரப்பி இதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருந்தாலே அழகா இதுல இருந்து மீண்டு வந்துட்டு அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப முக்கியமானவங்களுக்கு, கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு, உங்க லவபிளான ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த அவேர்னஸ் வீடியோவை ஷேர் பண்ணிருங்க. இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான விஷயங்களை சைக்கலாஜிக்கல் அனாலிசிஸோட தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனோட உங்களை சந்திக்கிறேன். Until then, take care of your mental health. நன்றி, வணக்கம்.